மாத்துக்குட்டி இன்னைக்கு வரலையா? காலையில் வீட்டில் பார்த்தனே.
திருவிழா நேரம்ல முன்னாடியே வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
வியாபாரம் கொஞ்சம் டல்லு, அதனால தான் திருப்பி தர லேட் ஆயிடுச்சு.
நீங்க பொறுமையாவே கொடுக்கலாம், இப்ப என்ன அவசரம்? மத்த வேலைகளை பாருங்க.
வேண்டாம் சார், எல்லாத்தையும் நிப்பாட்டிடலான் இருக்கேன். என் மகளை நான் ஜோஜிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் நாம நினைச்ச மாதிரியெல்லாம் எங்கே நடக்குது? ஆனால் இப்போ ஜோஜியை பற்றி நினைக்கும் போது தான்.
கவலையே படாதீங்க, உண்மை என்னன்னு சீக்கிரம் தெரிஞ்சிரும். ஜோஜி வெளியே வந்துருவான்.
என் மூத்த மகளுக்கு எல்லா சீரும் செஞ்சு தான் கட்டி கொடுத்தேன். ஆனால் அவளுக்கு அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லாமல் போச்சு. அதனால ஜாதி மதம் பார்க்காம என் ரெண்டாவது மகளை ஜோஜிக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அவன் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன். ஆனால் இப்போ அதுவும் போ.
நாளை காலையில நம்ம பையன் ஜோஜிய போலீஸ்காரங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னே தெரியல. இனி எல்லாமே அந்த மாதா கையில தான் இருக்கு.
நம்ம பையன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்.
இல்ல இல்ல, என் பையன் ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்டான். மாதாவே.
ஜோஜி, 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 சரி ஜோஜி, ஜோஜி, ஜோஜி.
தள்ளிப்போ. தள்ளிப்போ. தள்ளி போன்னு சொல்றேன்ல. நட.
மோகன் சார் அவரா விரும்பி எடுத்த கேஸ், கண்டிப்பா ஆஜராயிடுவாரு.
எங்க நம்ம பையன்?
நடடா.
ஜோஜி.
மாத்துக்குட்டி, இப்போதைக்கு நீ அங்க போக வேண்டாம், இங்கேயே இருந்தா போதும்.
மாஸ்டர், நான் எதுவுமே பண்ணல மாஸ்டர். யாரோ என்ன மாட்டி விட்டுருக்காங்க மாஸ்டர்.
நீ பயப்படாத, நம்ம வக்கீல் பார்த்துப்பாரு.
போதும் போதும், நட, சீக்கிரம் வா.
மாஸ்டர்.
அண்ணா, என்ன சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
ஆ, ஏறுமா.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி.
கேஸ் நம்பர் 138/21, குற்றவாளி ஜோஜி.
Your honour, இந்த கேஸ்ல ரெண்டு சாட்சி தான் இருக்காங்க. இறந்து போன ஸ்டீஃபன் அன்னைக்கு தங்கி இருந்தது KN beach ரெசார்ட்ல. அன்னைக்கு ராத்திரி ஜோஜி ஸ்டீஃபனை பார்க்க ரெசார்ட்டுக்கு வந்தாரு. CW1 Devasya அந்த ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
CW1 Devasya.
நான் இந்த கோர்ட்டில் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அங்க நடந்த விஷயங்களை கோர்ட்ல சொல்லுங்க.
சார், ஸ்டீபன் நான் வேலை செய்கிற ஹோட்டலில் தான் அடிக்கடி வந்து தங்குவார். அன்னைக்கு மத்தியானமாக தான் வந்து அங்கே ரூம் எடுத்திருந்தார். இவர் அன்னைக்கு ரெசார்ட்டுக்கு வந்திருந்தாருங்க ஐயா.
அண்ணா.
ஆ.
அண்ணா, இந்த ஸ்டீஃபன் ரூம் எங்கே இருக்கு?
இங்கேருந்து லெஃப்ட்டு C1.
லெஃப்டா? Thank you.
ம்.
நான் ரூமில் போய் பார்க்கும்போது ஸ்டீபன் இறந்து கிடந்தார் sir.
That's all your honour.
I am for the accused your honour. Devasya.
ஆமாம் சார்.
ஜோஜி ரூம்ல இருந்து ஓடி போனதை தானே நீங்க பார்த்தீங்க?
ஆமாம் சார்.
சார், அது வந்து
நீங்க ரூமுக்கு போனப்ப ஸ்டீஃபன் இறந்து கிடந்தாரா?
இறந்து கிடந்தார் சார்.
ஜோஜி ஸ்டீஃபனை கொன்னதை நீங்க பார்த்தீங்களா?
இல்லை, ரூமில் இருந்து ஓடி போனதை நான் பார்த்தேன். உடம்புலையும் கையில எல்லாம் ரத்தமாக இருந்தது sir.
That's all your honour.
CW2 Praveen.
Yes your honour, இவர் தான் பிரவீன். KN beach ரெசார்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரெசார்ட்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கெடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் அங்கிருந்து போனாரு. ஆனா பெட்ரோல் பம்ப்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவரை தெளிவா பார்க்க முடிஞ்சுது. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஜோஜியோட ஷர்ட்ல ரத்தக்கரை இருந்தது தெளிவா தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு நீங்க பார்த்ததை சொல்லுங்க.
சார், அன்னைக்கு எனக்கு பங்க்ல நைட் டியூட்டி. அன்னைக்கு நைட்டு 10:30 மணி போல இவர் பெட்ரோல் போட வந்தாரு. பேப்பர்ல நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு தெரிஞ்சுது. நான் உடனே ஸ்டேஷனுக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
That's all your honour.